தானே தானே தான நன்னானினம் வந்தானே.
அந்த 300 பெண்களும் குலவை போட அந்த முத்தாரம்மா சதுராட.
அடே கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொலவ போட்டு கும்மியடி.
அந்த 400 பெண்களும் குலவை போட அந்த நாராயண சுவாமியை சதுராட.
அடே ஆளேலங்குமே ஆளேலோ ஆளேலங்குமே ஆளேலோ.
அந்த 500 பெண்களும் குலவை போட அந்த ஹரிராமைய சதுராட.
அடே நன்னானினம் நன்னானே தானே தான நன்னானினம் நன்னானே.
அடி தன்னன் தன்னாதீரம் தன்னானே தானே தானே நாதீரம் தன்னானே.
நன்னானினம் நன்னானே தானே தான நன்னானினம் நன்னானே.
என் அக்காதங்கை 8 பேர்களும் ஆண்டவன் பகவான் இடத்துல பார்க்க வேண்டும், கைலாசம் போக வேண்டும், கரைக்கண்டர் பகவானை பார்க்க வேண்டும்.
ஆமாம், பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
பாம்பின் வயிற்றிலே நாங்கள் ஏன் பாவையாக பிறந்தோம்?
ஏன் பாவையாக பிறந்தோம்?
சர்ப்பத்தின் வயிற்றிலே நாங்கள் ஏன் சக்தியாக பிறந்தோம் என்று பகவானிடத்தில் நாமல் கேட்க வேண்டும்
சக்தியாக பிறந்தோம்
கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
என்று அக்காதங்கை 8 பேர்களும்
அக்காதங்க 8 பேர்களும்
பார்வதியாளுடைய நந்தவனத்திலே இவங்க 8 பேரும் கும்மி அடிச்சு அங்க கும்மி பாட்டு படிச்சு 8 பேரும் விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
ஆமா கும்மி பாட்டு படிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
இதை யார் அறிந்தாய்?
யார் அறிந்தார்?
என் முட்டை பொறி திட்ட கடல் என் மொழுகும் பள்ளி கொண்ட ராமன் அறிந்து தெரிந்து புரிந்து.
ஆமா.
ஆஹா, நம்ம தங்கை பார்வதியாளுடைய நந்தவனத்துல 8 பேரும் விளையாண்டுகிட்டு இருக்காங்களே, இந்த பாதையாக பகவான் படியளக்க வந்தாரானால் இவ 8 பேரும் உட்கார்ந்துருவாள, நம்ம தங்கை பார்வதி கதி என்ன ஆகும் எந்த எம்பால் கடலிலே பள்ளி கொண்ட பட்சம் நாராயணன் அறிந்து பாதி நிறம் பச்சை நிறம் பாதி நிறம் பவள நிறம் பவள செவ்வாய் உதட்டழகன்
ஆகா. ஆமா. ஆமா. வந்தாரானால் ஆமா என்ன ஆகும்? ஆமா. பவள செவ்வாய் உதட்டழகு.
கார்மேக கண்ணன் அப்படியே அங்க திருப்பால் கடலை விட்டெழுந்து தங்கைகளை 8 பேரையும் பகவான் கண்ணுக்கு தெரியாமல் நம்ம கைலாசம் கொண்டு போக வேண்டும் என்று சுவாமி நினைத்து அந்த அயோத்திய ஆள வந்தார் ராமச்சந்திரன் நினைத்து ஆயர்பாடி பட்டணத்திலே அம்பல கோனார் அன்னை அசோதைக்கும் பிறந்த அழகு கண்ணன் கள்ளராமன் என் சீதாதேவி வில்வளைத்த ஸ்ரீராமன்
ஆமா. ஆமா. தெரியாமல் கைலாசம் கொண்டு போக வேண்டும் ஆமா. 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 ஸ்ரீராமர்.
மாவலிராசன் வரம் வரித்த மாய கண்ணன் தாடகை போர் முடித்த தானே ராமன் சீதாதேவி வில்வளைத்த ஸ்ரீராமச்சந்திரன் அப்படியே பால்கடலை விட்டெழுந்து இவ 8 பேரையும் நம்ம அப்புறப்படுத்த வேண்டும் என்று சுவாமி அங்கிருந்து எப்படி வாரார் பாருங்க.
ஆமா. தானே ராமர். ஸ்ரீராமச்சந்திரர். ஆமா. அப்புறப்படுத்த வேண்டும் அவர் எப்படி வருகிறார்?
அவர் கிரடன் நல்ல வாகன அம்மா கிரடே நல்ல வாகன
வாகனத்தே
என் கிருஷ்ணானந்த கோபாலேனோ அம்மா கிருஷ்ணன் கோபால அவர் பால்கடலை வீட்டல்ல அம்மா பால்கடலை வீட்டல்ல என் பச்சை மாலுயாகி வாரா அம்மா பச்சை மாலுயாகி வாரா. சுவாமி பால்கடலை விட்டெழுந்து கருடாழ்வார் வாகனத்திலே அமர்ந்து ஆகாய மார்க்கமாக 8வது நந்தவனத்துல வந்து அப்படியே அங்க 8 பேரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க.
சுவாமி விட்டெழுந்து அமர்ந்து ஆமா ஆமா விளையாட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
அப்ப பார்த்தாரு சுவாமி, ஆஹா நம்ம தங்கை 8 பேரும் என்ன அழகா நிக்காங்க.
சுவாமி ஆகா ஆமா
சேலை இடையழகி, செந்தருக்கம் பட்டழகி,
ஆமா செந்தூர் பொட்டழகே.
செந்தூர் பொட்டழகியா, செந்தருக்கன் பொட்டழகி அப்படின்னா செந்தருக்கம் பொட்டு.
ஆமா ஆமா ஆமா
ஆகையினாலே 8 பேரும் அண்ணன் வாரதை அறியாமல் இவங்க 8 பேரும் விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
அறியாமல் விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள்.
சுவாமி பார்த்தார், தங்கையை கருடாழ்வார் வாகனத்திலே வலது ரெக்கையில 4 குழந்தை, இடது ரெக்கையில 4 குழந்தை, 8 குழந்தையும் தூக்கி என் பெருமாள் கருடாழ்வார் வாகனத்தில் வைத்து அப்படியே பறக்காரு.
பார்த்தார். ஆமா ஆமா நாலு குழந்தை, நாலு குழந்தை. ஆமா வைத்து பறக்காரு.
பறக்கும் போது நாகராஜனும் நாகக்கண்ணியும் பார்த்தார்கள்.
ஆமா பார்த்தார்கள்.
ஆஹா, 12 வருடம் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தையை ஒரு கிரடன் அல்லவா தூக்கி செல்லுகிறது என்று நாகராஜனும் நாகக்கண்ணியும்
ஆகா குழந்தையை ஆமா அந்த நாகராஜ நாகக்கண்ணியோ
கருடாங்காழ்வார் முன்பாரக்கே முன்பாரக்கே
கருடனாழ்வார் முன்பரக்க முன்பரக்கே
அம்மா முன்பாரக்கே,
முன்பரக்கே
அங்க நாகராஜன் பின்பாரக்கே பின்பாரக்கே முன்பாரக்கே. வேறும் பறக்கும் போது பறக்கும் போது
இரு பேரும் பறக்கும் போதே பறக்கும் போதே
அந்த கருடாங்காழ்வார் நாளும் பட்டு நீணலும் பட்டு
கருடன் நாள்வார் நிழலும் பட்டு நிழலும் பட்டு
அந்த நாகராஜன் நாகக்கண்ணி நாகக்கண்ணி
ஏ நாகராஜ நாக கண்ணி நாக கண்ணி
அம்மா நாகக்கண்ணி
ஏ நாக கண்ணி
அங்க மாண்டு நல்ல மடிந்தார் அங்கே மடிந்தார் அங்கே
மணிதாரங்கே.
நாகராஜ நாகக்கண்ணே நாகக்கண்ணே
நிலவும் பட்டு.
நாகராஜ ஆமா
நாகராஜனும் நாகக்கண்ணியும் நம்ம தவமிருந்து பெற்ற குழந்தையை கிரணன் அல்லவா தூக்கி செல்லுகிறது
தூக்கி செல்கிறது
ஆமா.
என்று கருடாழ்வார் முன்பறக்க நாகராஜனும் நாகக்கண்ணியும் தொடர்ந்து பின்னாலே பறந்தார்கள்.
பின்னாடியே பறந்தார்கள்.
அப்படி பறந்த உடனே கருடாழ்வார் நிழலானது நாகராஜன் நாகக்கண்ணி மேலே பட்டது.
ஆமா நிழலானது மேலே பட்டது.
பட்ட உடனே அந்த இடத்தையே நாகராஜனும் நாகக்கண்ணியும் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா மாண்டு மடிந்து விட்டார்கள்.
செத்து மடிந்தார்கள், சிவலோகம் சேர்ந்தார்கள்.
சிவலோகம் சேர்ந்தார்கள்.
பார்த்தார் என் பெருமாள் சுவாமி.
என் பெருநாள் சாமி.
அதாவது நாமளுடைய வாகனத்தின் நிழல்பட்டு இருவேர்களும் ஆண்டு மடிந்து விட்டார்கள்.
ஆமா ஆமா சும்மா விடலாமா
இவர்களை நம்ம சும்மா விடலாமா என்று சுவாமி நாகராஜன் நாகக்கண்ணிக்கு வரத்தை கொடுத்தார்.
ஆமா ஆமா
அதாவது நாளை ஒரு காலத்துல என் தங்கையாகப்பட்ட அட்டகாளி 8 பேரு, அதிகாரி பத்திரகாளி, முத்தாரம்மா, முத்துமாரியம்மா, மாரியம்மா, காளியம்மா என்று சொல்லப்பட்ட என் தங்கையர்கள் 8 பேரும் எங்க நேர்ந்து நிலைய வாங்கி இருக்காளோ அந்த இடத்திலே உங்களுக்கு நாகசக்தி ஆலயம் என்று தோன்றட்டும்.
8 பேரு, முத்துமாரியம்மா, 8 பேரும் ஆமா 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 நாகசக்தி ஆலயம் என்று தோன்றட்டும்
என்னது தோன்றட்டும் என்று இருவேருக்கும் வரத்தை கொடுத்தார்.
வரத்தை கொடுத்தார்கள்.
அதுதான் பாருங்க, இன்னைக்கும் ஆகாயத்துல நல்ல பாம்பு பறந்து போனா அந்த நல்ல பாம்பு கருடாழ்வார் பறந்து போனா கருடாழ்வார் நல்ல எந்த பாம்பு மேல பட்டாலும் சரி பாம்பு அந்த இடத்துல செத்து போகும்.
ஆமா ஆமா பட்டாலும் சரி மாண்டு மடிஞ்சிரும்.
ஆமா, அதான் இன்னைக்கு நல்ல பாம்பு பறந்து வருது பையனா, பாம்பு கண்ணுக்கு தெரிஞ்சிச்சோ எங்கன பொண்ணு இருக்கு சந்து இருக்குன்னு ஓடி ஒளிஞ்சிரும்.
ஆமா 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 ஓடி ஒளிஞ்சிரும்.
அது அன்னைக்கு கைலாசத்துல நடந்தா அன்னைக்கும் பூலோகத்துல நடக்கு.
நடக்கிறது.
உடனே சுவாமி என் பெருமாள் நாகராஜன் நாகக்கண்ணைக்கு நாகசக்தி ஆலயம் என்று தோன்றற்றும் என்று வரத்தை கொடுத்தார்.
சாமி என் பெருமாள் ஆமா வரத்தை கொடுத்தார்.
அதுவும் பாருங்க, எந்த ஊர்ல எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோயில்ல நாகராஜன் நாகக்கண்ணி இல்லாத இடமே இருக்காது.
ஆமா சரி இல்லையே இல்ல.
இருக்காது.
ஆமா.
ஆகையினாலே அதாவது இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு வைங்களேன், அந்த கோயில்ல ஒரு புது ஒலமுடி, அந்த ஒலமுடினா மண் சட்டியில செஞ்சிருக்கும்.
ஆமா. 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 ஒலமுடி, மண் சட்டியில செஞ்சிருக்கோம்.
ஆமா, மண்ணில் செஞ்ச உலமுடி அல்லது ஒரு சின்ன வட்டச்சட்டி.
வட்டச்சட்டி,
அதில் ஒரு அரை லிட்டரு பால், ஒரு 2 முட்டை, 2 பழம்.
பழம்.
முட்டையை பக்கத்தில் வச்சுட்டு பாலும் பழத்தையும் வச்சுட்டு மறைஞ்சிருவாங்க.
ஆமா.
சில ஆலயத்தில் மக்கள் கண்ணுக்கு தெரிய மாதிரி அந்த பாம்பு வரும்.
ஆமா. வரும்.
பெற்ற மக்களை அந்த சிலையை ஒரு சுத்து சுற்றி அந்த பாலும் பழத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடும்.
சுத்தி போயிரும்.
மக்கள் கண்ணுக்கு சில ஆலயத்தில் தெரியும்.
தெரியும்.
சில ஆலயத்தில் இந்த மக்கள் கண்ணுக்கு தெரியாமல் மக்களை வந்து சிலையை 2 சுத்து 3 சுத்து சுற்றிட்டு நாகராஜன் நாகக்கண்ணி இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க.
ஆமா. சுத்திட்டு போயிருவாங்க.
அன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு நடக்கு.
இன்னைக்கு நடக்கு.
ஆகையினால் நாகசக்தி ஆலயம் என்று தோன்றற்றும்
நாகசக்தி ஆலயம் என்று தோன்றட்டும்
என்று ஆயனந்த கோபால கண்ணன் என்பெருமாள் நாகராஜன் நாகக்கண்ணிக்கு வரத்தை கொடுத்து விட்டு அந்த இடத்தை விட்டு தனை கடந்து அங்க 8 பேர்களே சுவாமி எங்க கொண்டு வர்றார் பாருங்க.
என் பெருமாள் வரத்தை கொடுத்து விட்டு ஆமா எங்க கொண்டு வருகிறார்?
அவர் ஓட்டே நல்லா பெருநாடையா இங்க ஓடி வாரார் என்பெருமாள். இவராகோயம் மார்க்கமாதி அங்க அழகு சுவாமி பறந்து வாரார். அவர் கையிலே நல்ல கையிலை வந்து, கையிலே நல்ல கையிலை வந்து கட்டழகு ஐயா செய்தார்.
கையிலே நல்ல கையிலே வந்து, கையிலே நல்ல கையிலே வந்து
வாரும் அம்மா பத்ரகாளி, ஒரு வார்த்தை ஒன்று சொல்லை கேளாய். ஏ அருமத்தங்கை முத்து மாறி, அங்க அழகு வார்த்தை கேளுவோம் அம்மா. ஏ அக்காலங்க 8 பேர் அம்மா, அக்காலங்க 8 பேர் அங்க அன்புடனே வார்த்தை கேளும் அம்மா.
வார்த்தைகளும்
அம்மா, இதான் கைலாசம், இதான் வடக்கு கோட்டை வாசல்.
இதுதான் கைலாசம், இதுதான் வடகோட்டை வாசல். இங்கதான் பார்வதியும் பகவானும் இருக்காங்க.
இருக்காங்க.
பாம்பின் வயிற்றிலே ஏன் பாவையாக பிறந்தோம், சர்ப்பத்தின் வயிற்றிலே ஏன் சக்தியாக பிறந்தோம் என்று 8 பேரும் கேளுங்க, நான் போயிட்டு வரேன் என்று தங்கையர்களை 8 பேரையும் கைலாசத்திலே வடகோட்டை வாசல்லே நிப்பாட்டி விட்டு சுவாமி தன் திருப்பால் கடல் சென்றார்.
ஏன் பாவையாக பிறந்தோம்? எதுக்கு சக்தியாக பிறந்தோம்? கேட்டுக்கோங்க. நான் போயிட்டு வரேன். நிப்பாட்டி விட்டு சென்றார்.
அந்த நேரத்திலே இந்த ஆயாகப்பட்ட பத்திரகாளி முத்தாரம்மா முத்துமாரியம்மா நம்ம அண்ணன் கொண்டாந்துங்கன்னு விட்டுட்டு போயிட்டாரு.
இந்த முத்துமாரி அம்மா விட்டுட்டு போயிட்டாரு.
ஆனா வடகோட்டை வாசலை அடைச்சு கிடக்கு, என்னன்னு தெரியலையே.
அடைச்சு கிடக்கு, என்னன்னு தெரியலையே.
சரி, நம்ம கதவை தட்டி பார்ப்போம் என்று 8 பேர்களும் கைலாசத்தில் வடகோட்டை வாசல்லை அடைத்திருக்கும் அடகதவை தட்டுகிறாள்.
தட்டி பார்ப்போம். 8 பேர்களும் வடக்கோட்டை வாசல் அப்படி தட்டுகிறான்.
என் அம்மை அந்த முத்தாரம்மா 8 பேரு எப்படி தட்டுறாங்க?
அவ எப்படி தட்டுகிறான்?
அத்தனத்தான் என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
ஆமா என்று சொல்லி
சொல்லி என்று சொல்லி
அவன் அடகதவை தட்டூராரே
தட்டுறாளே தட்டுறாளே.
தட்டூராரே.
அத்தான் என்று சொல்லு, என்று சொல்லு, அழகாவே தட்டுறாரே.
அவ கதவும் தட்டும் சத்தோமாதை
சத்தோமாதே சத்தோமாதே
அங்க காதில் கேட்டாள் பார்வதியோ.
பார்வதியாள் பார்வதியாள்
அங்க எங்கே இருந்தோ இங்கோ வந்து
எங்கு வந்தே எங்கு வந்தே
அவன் எங்கே வந்து
எங்கு வந்தே
அங்க பெண்கள் சத்தம் கேட்பதென்ன
கேட்பதென்னே கேட்பதென்னே.
அத்தான் அத்தான் என்று அக்காதங்க 8 பேரும் கதவை தட்டுதாங்க.
ஆமா, கதவை தட்டுகிறார்கள்.
இந்த கதவும் தட்டும் சத்தத்தை யார் கேட்டா?
யார் கேட்டார்?
அம்மாள் பார்வதி கேட்டாள்.
அம்மா பார்வதி கேட்டாள்.
எங்க இருந்தோ இங்கு வந்து அத்தான் அத்தான் என்று அடகதவை தட்டக்கூடிய சத்தம் என்ன
ஆமா, சவுண்டு என்ன கேட்டது?
கேக்கு என்று அம்மாள் பார்வதி ஓடி வருகிறார்.
ஆமா அம்மா ஓடி வருகிறாள்.
பார்த்தார் பகவான்.
ஆமா, பார்வதி எங்க போற?
பார்வதி எங்க போற? நில்லு நில்லு.
நில்லு நில்லு.
அவங்க 8 பேரும் எப்படி கூப்பிடுறாங்க?
அத்தான் அத்தான் அத்தான்
அத்தான் அத்தான்னு என்னதான் கூப்பிடுறாங்க.
என்னதான் கூப்பிடுதாங்க?
அப்ப நான் தான் போய் கதவை திறந்து பார்ப்பேன்.
அப்ப நான் தான் கதவை திறந்து பார்க்கணும்.
அக்கா என்று அழைத்தால் நீ செல்ல வேண்டும்.
நீ செல்ல வேண்டும்.
அவ அத்தான்னு என்னத்தான் கூப்பிடுதா?
ஆமா, நான் போய் பார்க்கேன்.
அப்ப நான் போய் பார்க்கேன் என்ற ஆண்டவன் சிவபெருமான் அடைத்திருக்கும் அடகதவை திறக்க வருகிறார்.
ஆமா, திறக்க வருகிறார்.
என் ஆதிசக்தி பார்வதி அம்மா அந்த சிறுநாடார் குடியிருப்பை வாழ வைக்க வந்த என் ஆகப்பட்ட 8 பேரும் நம்ம சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குலத்தை
ஆமா, 8 பேர்களும் இந்த நாடார் குலத்தை
பெருந்தலைவர் காமராசர் வம்சத்தை வாழ வைக்க வந்த எம் தாய் நினைக்க, அதாவது அத்தான் அத்தான்னு கூப்பிட்டான்னு நம்ம அக்கா மாப்பிள்ளை கதவை திறந்து பார்க்க வராரு.
ஆமா நினைக்க ஆமா ஆமா பார்க்க வருகிறார்.
நம்ம இப்படியே நின்னா நம்ம அழகுல மயங்கி நம்ம அத்தான் அப்புறம் உட்காந்துருவாரு.
இப்படியே நின்னா
அப்ப நம்ம அக்கா கதி அரோகரா கதி.
உட்கார்ந்துருவாங்க. ஆமா ஆமா
ஆகையினால நம்மளை கண்டா பயப்படணும்.
ஆமா
அந்த அளவுக்கு சுயரூபத்தை மாத்தணும்.
மாத்தணும்.
எந்த அம்மையாகப்பட்ட அந்த முத்துமாரி முப்புடாதி பத்திரகாளி முத்தாரம்மை 8 பேரும் தன்னுடைய அழகை மறைச்சி அங்க வடிவத்தை எப்படி எடுக்காங்க, எப்படி எடுக்காத தெரியுமா?
ஆமா முத்தாரம்மை மறைச்சி அவ எப்படி அடிக்கிறார்கள்? எப்படி எப்படி அடிக்கிறார்?
அங்கே வீரப்பல்லும் விரிஜாடையும் விரிஜாடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ திருமுகமோ விரிஜாடையோ அவன் அப்பு நல்ல ஜடையோ மோடு அவன் அங்கார கோபத்தோடு அவனுக்கு அஞ்சு ஜாட கொஞ்சி வீழ கொஞ்சி வீழ அவளுக்கு அழகு சாட மார்பூரலை மார்பூரலை கொஞ்சி வீழ அஞ்சு ஜட கொஞ்சி விழ.
அதுக்கு தானே ஒட்டு முடி வாங்கி வச்சிருக்கு.
அதானே என் ஆதிபராசக்தி.
ஆமா வீர பல்லும் விரிச்சடையும்.
அதே வீர பல்லும் விரி சடையும் என் தாயாகப்பட்ட இந்த முத்தாறு என் முத்துமாரியம் பத்திரகாளிக்கு தொங்குது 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 தொங்குது.
ஆமா ஏ பத்திரகாளிக்கு தொங்குது தொங்குது.
என்னது தொங்குது?
என்னது?
அம்மாளுக்கு நாக்கு தொங்குது, வீர பல்லு அப்படின்னா ரெண்டு சைடும் ஒவ்வொரு மரத்துக்கு பல்லு இருக்கு.
தொங்குது. வீர பல்லு. பல்லு இருக்கு.
என் அம்மைக்கு அப்பு சடை, அப்பு சடைக்குள்ள 5000 கோட்டை பேனு நடிக்குது.
ஆமா. அப்பு சட. நெளியுது நெளியுது.
எந்த சடையிலையாவது பியானு கொஞ்சமா இருக்கும். இந்த அப்பு சடையா போட்டிருக்கா பாருங்க, 5000 கோட்டை பியானு.
ஆமா ஆமா.
அந்த அப்பு சடை கூட 5000 கோட்டை பியானு, 5000 கோட்டை பியானு.
பேனு.
ஆண்பேனும் பொம்பேனும் பொம்பேனும் ஆண்பேனும்.
ஆமா.
அம்மா தலையில நெல்லு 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 நெல்லுன்னு வருது.
வருது.
அப்ப ஆண்டவன் பகவான் வச்சாரு, அத்தான அத்தான்னு கூப்பிட்டா குரலை கேட்டா குயிலா இருந்துச்சு.
ஆமா. கூப்பிட்ட. ஆமா.
கதவை திறந்து பார்த்தா ஐயா பாதவத்தி அங்க தொங்குது, இங்க தொங்குது, இங்க தொங்குது, அங்க தொங்குது.
பார்த்தா அங்க தொங்குது.
ஆசையா கிட்ட போய் முத்தம் கொடுக்கணும்னு போனா அவ பல்லு தட்டு.
ஆமா. ஆமா.
அதுக்கடுத்து அவளுக்கு அவளை 8 பேரையும் கட்டுனா அவளுக்கு பியானு பார்க்க 12 வருஷம் ஆகிரும்.
ஆமா.
இவட்ட பேசாமையும் போக முடியாது.
ஆமா.
பேசாம போனா நம்மளை கண்டு அக்கா புருஷன் பயந்து போறாருன்னு நினைப்பார்.
ஆமா.
பகவானுக்கு பயம் ஒரு திக்கம் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் பெண்ணு தானே, பேசி பார்ப்போம் என்று என் தாயாகப்பட்ட இந்த பத்திரவாளிய முத்தார் முப்படாத இடத்துல கேட்காரு.
ஆமா. பேசி பார்ப்போம். கேட்காரு கேட்காரு.
என்ன கேட்காரு?
என்ன கேட்காரு?
உன்னையா கேட்காரு? பகவான் கேட்காரு, அம்மாட்ட கேட்காரு.
ஆமா.
உடனே அம்மா 8 பேரும் சொல்றாங்க, ஏடி நம்ம அக்கா புருஷன் பயம் ஒரு திக்கம் இருக்கு, ஆனா நம்மகிட்ட பேச்சு கொடுக்கன்னு வாராரு, வரட்டும் பார்த்துக்கிடுவோம் என்று 8 பேரும் நினைச்சு நிக்காங்க.
என்ன என்ன சொல்லுகிறார்கள்? ஆமா. ஆமா. வராரு. வரட்டும். ஆமா. ஆமா.
சுவாமி என்ன கேட்காரு பாருங்க.
அவர் என்ன கேட்கிறார்?
ஏ பத்திரகாளியே முத்தாரு, ஏ முத்துமாரி.
ஏ முத்துமாரே.
சுவாமி கேட்காரு. என்ன கேட்காரு தெரியுமா?
ஆமா. அவர் என்ன கேட்கார்?
ஏ முத்துமாரி, உனக்கு எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த தேசம்,
ஏ முத்துமாரே,
எந்த ஊரு எந்த தேசம்,
எந்த ஊரு, எந்த தேசம்,
அட எந்த ஊரு எந்த தேசம்,
எங்கிருந்து எங்கிருந்து எங்கு வந்தா,
எந்த ஊரு எந்த ஊரு எந்த தேசம்,
எந்த ஊரு எந்த தேசம், ஊரு என்ன, ஊரு என்ன, பேரும் என்ன,
உன் ஊரோ என்ன பேரும் என்ன,
உன்னோட விவரம் என்ன,
இங்க உன்னோடைய விவரம் என்ன?
உனக்கு தாயே உண்டா தகப்பன் உண்டா,
அடே தாயோ உண்டா தகப்பன் உண்டா,
உனக்கு தற்காக்க யாரும் உண்டா,
அடே நற்காக்க யாரும் உண்டா,
உனக்கு அண்ணன் உண்டா தம்பி உண்டா,
அடே அண்ணன் உண்டா தம்பி உண்டா,
உன ஆதரி பார் யாரும் உண்டா,
அடே ஆதரிபார் யாரோ உண்டா?
என்று சொல்லி என்று சொல்லிய சிவபெருமான்,
அடே என்றே சொல்லி சிவபெருமான்,
சொல்லிய சிவபெருமான்
அடே என்று சொல்லி சிவபெருமான் துறைக்கும் வேளையிலே.
அவர் எடுத்துரைக்கும் எடுத்துரைக்கும் சொல்லியா சிவபெருமான். ஏடி ஏடி
ஆமா.
ஏடி ஏடி.
பகவான் பயம் வருதுக்கே இருக்கு. ஆனா கேட்காரு.
ஆமா. கேட்காரு.
ஏடி ஏடி ஏ பத்திரகாளி, ஏ முத்தாறு, ஏ முத்துமாரி கேட்காரு.
ஏடி ஏடி. ஏ பத்திரகாளி, ஏ முத்தாரு, ஏ முத்துமாரி ஆமா.
பேர கேட்காரு. அப்பா சொல்லுதாங்க 8 பேரும்.
ஆமா.
நம்ம கண்டு பயந்தாருன்னு நினைச்சோம். ஆனா நம்ம பேரை நம்ம அக்கா புருஷன் அப்படின்னு சொல்லுதாரு.
ஆமா. ஆமா.
ஆனால் ஏ பத்திரகாளி, உனக்கு அண்ணன் உண்டா தம்பி உண்டா?
ஆமா. ஏ பத்திரகாளி,
தம்பி உண்டா அண்ணன் உண்டா?
தம்பி உண்டா அண்ணன் உண்டா?
அம்மா நீங்க அண்ணன் உண்டா தம்பி உண்டான்னு கேக்குங்க.
ஆமா.
குளத்துக்காரன் அண்ணன் குண்டா தம்பி குண்டான்னு கேட்காரையா?